கடத்தூர் தென்கிழக்கு ஒன்றியம் சார்பில் வன்னியர் இளைஞர் மாநாடு திருவிழா குறித்து ஆலோசனைக் கூட்டம் தாளநத்தம் ஊராட்சியில் உள்ள கோயில் வனத்தில் ஒன்றிய தலைவர் பூமணி தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் சின்ராஜ் அனைவரையும் வரவேற்றார். இதில் முன்னாள் எம். எல். ஏ. வேலுச்சாமி உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர். கடத்தூரில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா மாவட்ட செயலாளர் பழனியப்பன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாநில வர்த்தகர் அணி செயலாளர் சத்தியமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் சிவபிரகாசம், சரவணன், பேரூராட்சி தலைவர் மணி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பச்சையப்பன், முன்னாள் பேரூராட்சி தலைவர்கள் செந்தில்குமார், மாரிமுத்து மற்றும் ரகுபதி உள்ளிட்ட ஏராளமானோர் கட்சி நிர்வாகிகள் இந்த தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் பங்கேற்றனர். நல்லம்பள்ளி அருகே எருமைப்பட்டி கொட்டாய் கிராமத்தில் ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ சக்தி மாரியம்மன், ஓம் சக்தி அம்மன் ஆலய கும்பாபிஷேக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாப்பிரெட்டிப்பட்டியில் தீயணைப்பு துறையினர் சார்பில் வனத்துறையினருக்கு தீ விபத்து தடுப்பு குறித்து ஒத்திகை நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே அடர்ந்த வனப்பகுதியில் அழுகிய நிலையில் இளைஞர் சடலம் கண்டெடுப்பு. போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்தது. இதனால் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூறுக்கும் சவரன் அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூறுக்கும் விற்பனையாகிறது. மசாஜ் சென்டர் என்ற பெயரில் விபச்சாரம் நடத்திய இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு. பூனேவைச் சேர்ந்த பெண்ணை காப்பகத்தில் ஒப்படைத்த அதியமான்கோட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வக்பு வாரிய சட்ட மசோதாவை கண்டித்தும் அதை வாபஸ் பெற மத்திய அரசை வலியுறுத்தியும் அரூரில் தமிழ்நாடு வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.